Surya ரசிகர்களுக்கு செம பக்காவான அப்டேட் வந்து இந்த வீக்கெண்டுக்குள்ளே வந்து வரப்போகிறது. அது என்னைக்கு எந்த டேட்டில் வந்து வரப்போகிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம யாருமே பார்க்காத ஒரு ப்ரோமோ, அதுக்கப்புறமா படத்தோட செகண்ட் சிங்கிள், இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. அதெல்லாம் தாண்டி படத்தோட ரிலீஸ் டேட் வந்து ரிவீல் ஆக போகிறது. என்னைக்கு வந்து படம் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். சூர்யா ரசிகர்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூர்யா அவர்களோட Kanguva திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் சில பல பிரச்சனைகள், அதுக்கப்புறமா அந்த திரைப்படத்தோட வேட்டையன் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக கலெக்ஷனில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து அஃபிஷியலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து சூர்யா அவர்கள் எடுத்த முடிவு மட்டும் கிடையாது, ஸ்டுடியோ கிரீனும் வந்து இந்த முடிவில் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் வந்து ரிலீஸ் டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா தான் வந்து நம்ம புது ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவில் வந்து இருக்காங்களாம். ஸோ வந்து அடுத்த ரிலீஸ் டேட்டுக்கான டிஸ்கஷன் வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து சூர்யா தலைமையில் வந்து போச்சு. ஸோ இதில் வந்து எக்கச்சக்கமான டிஸ்கஷன் வந்து பண்ணாங்க. முக்கியமாக Kanguva திரைப்படத்தை அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற பிளான் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து ரிலீஸ் பண்ணால் அது வந்து ஒரு நல்ல கலெக்ஷனாக வந்து அப்போ வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ ஆனால் அதே தீபாவளி டைம் தான் வந்து அமரன் திரைப்படம் வெளியாகிறது. ஒருவேளை Kanguva திரைப்படம் ரிலீஸ் ஆனால் இப்போ எப்படி வேட்டையன் திரைப்படத்துக்கு ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து உங்களுக்கு கம்மியாச்சு, லைக் வந்து வேட்டையன் திரைப்படம் 500, 600, 700 ஸ்க்ரீனும் Kanguva திரைப்படம் 300 ஸ்க்ரீனும் கிடைச்சதோ அதே மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து அமரன் திரைப்படத்தோட ரிலீஸ் ஆனால் 500 500 பாதிக்கு பாதி தான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் தள்ளி போடுறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னும் வந்து ஒரு கருத்து வந்து இருக்கிறது. அதனால் வந்து அமரன் திரைப்படத்தோடையும் நீங்கள் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ண வேண்டாம், வேற ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, படக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து படக்குழு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் அப்போ வந்து ஒரு கம்ப்ளீட்டான லீவ் டேஸாக வந்து இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது, அந்த டைம் வந்து ஒரு கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதனால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து Kanguva திரைப்படம் வெளியாக வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான அப்டேட்டை வந்து அஃபிஷியலாக வந்து வரப்போகிறது. அதாவது வந்து இந்த ஒரு அப்டேட் வந்து நம்ம வந்து சாதாரணமாக ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து படம் வந்து போஸ்ட்போன் ஆயிடுச்சு, ஏற்கனவே ரசிகர்கள் செம கோபத்தையும் பெரும் ஏமாற்றத்திலையும் இருக்காங்க. அதனால் வந்து இந்த ஒரு அப்டேட் வந்து நம்ம கிளிம்ஸோடு வந்து ரிலீஸ் பண்ணும். ஏற்கனவே ட்ரைலர் ரிலீஸ் ஆனாலும் வந்து ட்ரைலரில் பார்க்காத சில விஷயங்கள் ப்ரெசன்ட் போர்ஷனில் இருக்க சூர்யா வச்சு ஒரு கிளிம்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து Kanguva திரைப்படத்துக்கு ப்ரொமோஷன் பெருசாக பண்ணி படத்தை வந்து ஹிட் பண்ண முடியும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்து நான் ஒரு 2-1 செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க சொன்னேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் வந்து விநாயகர் சதுர்த்தி, அதாவது வரும் சனிக்கிழமை வந்து அஃபிஷியலாக Kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் வித் கிளிம்ஸோட ரிலீஸ் ஆக போகிறது. அதை தொடர்ந்து படத்தோட செகண்ட் சிங்கிளுக்கான ரிலீஸ் பிளானும் வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ Kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் ஆகாமல் இருந்தால், அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு தான் வந்து அஃபிஷியலாக Kanguva திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளானில் வந்து இருந்தது. இப்போ வந்து படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் ஆவதால் வந்து அஃபிஷியலாக இப்போ வந்து புது ரிலீஸ் தேதி நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் வந்து இருக்காங்க. அதனால் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு Kanguva திரைப்படத்தோட ஒரு அஃபிஷியலான ரிலீஸ் தேதி வந்து வரப்போகிறது. நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகிறது. அதை தொடர்ந்து வந்து இந்த மாத இறுதியில் வந்து படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப ஹாப்பியான நியூஸாக பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் விநாயகர் சதுர்த்திக்கு என்ன ஒரு அப்டேட் வரப்போகிறது Kanguva படக்குழு கிட்டே இருந்து. ஸோ சூர்யா ரசிகர்கள் உங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி இருக்குது? ஸோ படம் ரிலீஸ் தேதி தள்ளி போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா சினிமா சம்மந்தமான நியூஸ் வந்து டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு வீடியோ பொசிஷனில் லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்பு வந்து கோ திரைப்படத்தில் டிக்கெட் வின் பண்ண எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த திரைப்படத்தை வரும்போது டிக்கெட் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கிவ்அவே கொடுக்கப்படும். சூர்யா ரசிகர்களுக்கு செம பக்காவான அப்டேட் வந்து இந்த வீக்கெண்டுக்குள்ளே வந்து வரப்போகிறது. அது என்னைக்கு எந்த டேட்டில் வந்து வரப்போகிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறமா நாம் யாருமே பார்க்காத ஒரு ப்ரோமோ, அதுக்கப்புறமா படத்தோட செகண்ட் சிங்கிள், இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. அதெல்லாம் தாண்டி படத்தோட ரிலீஸ் டேட் வந்து ரிவீல் ஆக போகிறது. என்னைக்கு வந்து படம் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். சூர்யா ரசிகர்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூர்யா அவர்களோட Kanguva திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் சில பல பிரச்சனைகள், அதுக்கப்புறமா அந்த திரைப்படத்தோட வேட்டையன் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக கலெக்ஷனில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து அஃபிஷியலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து சூர்யா அவர்கள் எடுத்த முடிவு மட்டும் கிடையாது, ஸ்டுடியோ கிரீனும் வந்து இந்த முடிவில் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் வந்து ரிலீஸ் டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா தான் வந்து நம்ம புது ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவில் வந்து இருக்காங்களாம். ஸோ வந்து அடுத்த ரிலீஸ் டேட்டுக்கான டிஸ்கஷன் வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து சூர்யா தலைமையில் வந்து போச்சு. ஸோ இதில் வந்து எக்கச்சக்கமான டிஸ்கஷன் வந்து பண்ணாங்க. முக்கியமாக Kanguva திரைப்படத்தை அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற பிளான் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து ரிலீஸ் பண்ணால் அது வந்து ஒரு நல்ல கலெக்ஷனாக வந்து அப்போ வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ ஆனால் அதே தீபாவளி டைம் தான் வந்து அமரன் திரைப்படம் வெளியாகிறது. ஒருவேளை Kanguva திரைப்படம் ரிலீஸ் ஆனால் இப்போ எப்படி வேட்டையன் திரைப்படத்துக்கு ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து உங்களுக்கு கம்மியாச்சு, லைக் வந்து வேட்டையன் திரைப்படம் 500 600 700 ஸ்க்ரீனும் Kanguva திரைப்படம் 300 ஸ்க்ரீனும் கிடைச்சதோ அதே மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து அமரன் திரைப்படத்தோடு ரிலீஸ் ஆனால் 500 500 பாதிக்கு பாதி தான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் தள்ளி போடுறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னும் வந்து ஒரு கருத்து வந்து இருக்கிறது. அதனால் வந்து அமரன் திரைப்படத்தோடையும் நீங்கள் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ண வேண்டாம், வேற ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, படக்குழு வந்து சொல்லியிருக்காங்க.
அதனால் வந்து படக்குழு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் அப்போ வந்து ஒரு கம்ப்ளீட்டான லீவ் டேஸாக வந்து இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது, அந்த டைம் வந்து ஒரு கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதனால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து Kanguva திரைப்படம் வெளியாக வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான அப்டேட்டை வந்து அஃபிஷியலாக வந்து வரப்போகிறது. அதாவது வந்து இந்த ஒரு அப்டேட் வந்து நம்ம வந்து சாதாரணமாக ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து படம் வந்து போஸ்ட்போன் ஆயிடுச்சு, ஏற்கனவே ரசிகர்கள் செம கோபத்தையும் பெரும் ஏமாற்றத்திலையும் இருக்காங்க. அதனால் வந்து இந்த ஒரு அப்டேட் வந்து நம்ம கிளிம்ஸோடு வந்து ரிலீஸ் பண்ணணும். ஏற்கனவே ட்ரைலர் ரிலீஸ் ஆனாலுமே வந்து ட்ரைலரில் பார்க்காத சில விஷயங்கள் ப்ரெசன்ட் போர்ஷனில் இருக்க சூர்யா வச்சு ஒரு கிளிம்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து Kanguva திரைப்படத்துக்கு ப்ரொமோஷன் பெருசாக பண்ணி படத்தை வந்து ஹிட் பண்ண முடியும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்து நான் ஒரு 2-1 செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க சொன்னேன் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் வந்து விநாயகர் சதுர்த்தி, அதாவது வரும் சனிக்கிழமை வந்து அஃபிஷியலாக Kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் வித் கிளிம்ஸோட ரிலீஸ் ஆக போகிறது. அதை தொடர்ந்து படத்தோட செகண்ட் சிங்கிளுக்கான ரிலீஸ் பிளானும் வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ Kanguva திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் ஆகாமல் இருந்தால், அதாவது விநாயகர் சதுர்த்தி தான் வந்து அஃபிஷியலாக Kanguva திரைப்படத்தோட செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளானில் வந்து இருந்தது. இப்போ வந்து படத்தோட ரிலீஸ் தேதி சேஞ்ச் ஆவதால் வந்து அஃபிஷியலாக இப்போ வந்து புது ரிலீஸ் தேதி நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் வந்து இருக்காங்க. அதனால் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு Kanguva திரைப்படத்தோட ஒரு அஃபிஷியலான ரிலீஸ் தேதி வந்து வரப்போகிறது. நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகிறது. அதை தொடர்ந்து வந்து இந்த மாத இறுதியில் வந்து படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப ஹாப்பியான நியூஸாக பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் விநாயகர் சதுர்த்திக்கு என்ன ஒரு அப்டேட் வரப்போகிறது Kanguva படக்குழு கிட்டே இருந்து. ஸோ சூர்யா ரசிகர்கள் உங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி இருக்குது, ஸோ படம் ரிலீஸ் தேதி தள்ளி போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா சினிமா சம்மந்தமான நியூஸ் வந்து டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு வீடியோ பொசிஷனில் லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்பு வந்து கோ திரைப்படத்தை டிக்கெட் வின் பண்ண எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த திரைப்படத்தை வரும்போது டிக்கெட் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கிவ்அவே கொடுக்கப்படும்.